Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை பாதுகாக்க வளர்பிறை அஷ்டமி திதி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கடன் தொல்லையிலிருந்து விடுபட, எதிரி தொல்லையிலிருந்து விடுபட, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம், செய்வினை போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட இந்த கால பைரவர் வழிபாடு நமக்கு வழிவகுக்கும் என சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். உங்களுடைய வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, எதிர்மறையாற்றலின் தாக்கம் இருக்கிறது, அடுத்தவர்களுடைய பொறாமை எண்ணத்தால் உங்களுடைய வீட்டில் பிரச்சனைகள் வருகிறது. உங்கள் வீட்டை பாதுகாக்க காவல் தெய்வமாக அந்த கால பைரவரையே அழைக்க வேண்டும் என்றால் நாளைய தினம் அதற்கான நாள். நாளை வளர்பிறை அஷ்டமி திதி, அதுவும் ஆடி வெள்ளியோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னும் சிறப்பு. கால பைரவரை நினைத்து வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டை பாதுகாக்க அந்த கால பைரவனே வந்து நிலைவாசலில் அமர்ந்து கொள்வான். அந்த பரிகாரம் என்ன, நாமும் செய்து பலனை அடைய வேண்டுமென்றால் இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவை ஒரு எலுமிச்சம்பழம், 8 மிளகு. ஒரு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நறுக்கி ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தில் 4 மிளகுகளை வைத்து விடுங்கள். இன்னொரு பாதி எலுமிச்சம்பழத்தில் 4 மிளகுகளை வைத்து விடுங்கள். எலுமிச்சம்பழத்திற்கு மேலே மிளகை அழுத்தி வைத்தாலே நிற்கும். வட்டமாக இருக்கும் எலுமிச்சம்பழத்தில் 4 திசைகளில் 4 மிளகு வைக்க வேண்டும். தயார் செய்த இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே கொண்டு போய் உங்களுடைய நிலைவாசலில் வைத்து விடுங்கள். இரண்டு பக்கமும் நிலைவாசலில் வைக்க வேண்டும். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் ஒரு பக்கம், இன்னொரு பாதி எலுமிச்சம்பழம் இன்னொரு பக்கம். திருஷ்டி கழிக்க எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி குங்குமம் தடவி வைப்போம் அல்லவா, அதே போலத்தான் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்துவிட்டு நிலைவாசலிலேயே நின்று பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து ஓம் காவல் தெய்வமே போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி, பைரவா நீதான் எங்களுடைய வீட்டிற்கு காவல் தெய்வமாக நிற்க வேண்டும், உன்னை நம்பிதான் என்னுடைய குடும்பமே இருக்கிறது என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதை அஷ்டமி தினம் இரவு 8 மணிக்கு முன்பாகவே இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கால பைரவரை இப்படி அழைத்தீர்கள் என்றால் உங்களுடைய வீட்டிற்கு கால பைரவர் வருவார் என்பது நம்பிக்கை. மேலும் எந்த தெய்வமாக இருந்தாலுமே நிச்சயம் வரும். அதே போலத்தான் சிவனின் மறு அம்சமாக இருக்கும் இந்த கால பைரவரையும் நாளை நீங்கள் நம்பிக்கையோடு அழைத்து பாருங்கள். அவருக்கு உகந்த மிளகு பரிகாரத்தில் பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த மிளகு கால பைரவருக்கு மிக மிக உகந்தது. தேவலோக கனியான எலுமிச்சம் பழத்தோடு அந்த மிளகு சேர்ந்து உங்களுடைய நம்பிக்கையும் இதனோடு சேர்ந்து அந்த கால பைரவரின் ஆசீர்வாதத்தையும் காவலையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.